வேற்று மொழிக்காரியான நான் வந்து ஹிந்தி தாய்மொழியா வச்சிருக்கேன், இவங்க பேசுவாங்களான்ற சிந்தனையெல்லாம் நிச்சயமா அம்மாக்கு இருக்கும். இது சரியான சந்தர்ப்பம், சரியான நேரம், சரியான வயதுன்னு நான் நினைக்கிறேன். அதிமுகவை தவிர மற்ற கட்சியில அழைப்பு வந்தது. அவங்க கொடுத்தாங்கன்னா, அவங்க பிரச்சாரம் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா துணிஞ்சு செய்வேன் நானு. பெண்கள் ஆதரவு நிறைய இருக்கு அம்மாவுக்கு. வாழ்க்கையில ரெண்டு ஆசை இருந்தது. ஒண்ணு வந்து இசையில நான் பெரிய ஆள் ஆகணுன்றது, இன்னொன்று வந்து நான் சமுதாயத்துக்கு என் வாழ்நாளில் ஏதாவது செய்யணுன்றது எனக்கு விவரம் தெரிஞ்ச முதல்ல இருந்தே இந்த ஆசை இருந்தது. அனிதா குப்புசாமி நான் இன்னாருன்னு தெரியும், பாட்டுல ஓரளவுக்கு நான் பாடிட்டு வந்திருக்கேன். இன்னொன்று இது என்ன என்னுடைய சமூக பணிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சரியான சந்தர்ப்பம், சரியான நேரம், சரியான வயதுன்னு நான் நினைக்கிறேன். அரசியல்ல வரணும்னு முடிவு பண்ணிட்டேன். எந்த கட்சின்னு நான் முடிவு பண்ணது இரண்டு வருடங்களாக தான் முடிவு பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமா என் தொழிலெல்லாம் பாதிக்கும். இருந்தா கூட நிறைய யோசிச்சேன். இறங்கின பின்னாடி நான் யோசிக்கல. இறங்கின பின்னாடி நான் இப்போ பார்த்தீங்கன்னா இதை பற்றி தான் நான் சிந்திக்கணும். என்ன முடிவு எடுத்திருக்கேனோ அந்த அந்த சிந்தனையாக தான் இருக்கணும். அப்படி நம்ம எந்த சிந்தனையும் வந்து தெளிவாக எடுத்தோம்னா நிச்சயமா நல்ல ஒரு முடிவு கிடைக்கும். அதாவது எனக்கு அதிமுகவை தவிர மற்ற கட்சியில அழைப்பு வந்தது, வாங்கன்னு சொல்லிட்டு அழைப்பு வந்தது. நான் எந்த கட்சிக்கும் போல, அழைப்பு என்னை வாங்கன்னு சொல்லி கூப்பிடாத இந்த கட்சிக்கு தான் நான் போயிருக்கேன். நானா வாண்டடா முறைப்படி கடிதம் கொடுத்து அம்மா பார்த்து சரின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனது அதிமுக கட்சிக்கு தான் போயிருக்கேன். அழைத்த கட்சிக்கு போகாமல் இந்த கட்சிக்கு போனதுக்கு காரணங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த முறை ஆட்சி அம்மாவது பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்குது. திட்டங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க இலங்கை தமிழர்கள் விஷயத்தில் வந்து நிறைய குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, மீனவர்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை நிறைய தமிழர்களுக்காக பார்த்தீங்கன்னா இன்னொன்று காவிரி பாருங்க, யார் யாரோ போராடினாங்க, போராடியும் கிடைக்காதது அம்மா வந்து சாதிச்சாங்க. அப்புறம் முல்லை பெரியாறு விஷயம், கச்சத்தீவுல பாருங்க குரல் கொடுக்குறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கை, தைரியம், அப்புறம் பாராபட்சம் கிடையாதுங்க. இப்போ நீங்க ஆட்சியில கவனிச்சுட்டு வாங்க, பாராபட்சம் சுத்தமாக கிடையாது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவங்கள தவிர வேற சாய்ஸே இல்லைன்னு வச்சுக்கோங்க. அரசியல்ல வந்து ஆறு வருடத்திற்கு முன்னாடி நான் தீர்மானம் பண்ணேன் இறங்கணும்னு சொல்லிட்டு, எனக்கு வேற சாய்ஸே கிடைக்கல. அதிமுக தான் எனக்கு ஏற்ற கட்சி, என்னுடைய கொள்கைக்கும் என்னுடைய குணத்துக்கும் அம்மா தான் சரிப்படுவாங்கன்னு சொல்லிட்டு அம்மாட்ட போனேன், போய் சேர்ந்திருக்கேன். எனக்கு என்னைக்கு இதென்ன அரசியலில் சேரணுன்ற ஆர்வம் வந்ததோ அப்போலேருந்து ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தேன். நிறைய பத்திரிகைகள் படிக்க ஆரம்பித்தேன் நான்.
அன்னைக்கு எலெக்ஷன் டயத்தில் நான் வெளியில கார் எடுத்துட்டு சும்மா ஒரு போயிட்டு வரலாமே பார்ப்போமே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனேன். பூத்தில் பெண்கள் வரிஞ்சு கட்டிட்டு நின்றுட்டு என்ன மாற்றணும், பெண்கள் நினைச்சாங்க மாற்றணும், நம்ம தலைமையை மாற்றணும், அம்மா வரணும்னு நினைச்சு பெண்கள் எல்லாம் வரிஞ்சு கட்டிட்டு ஓட்டு போட்டாங்க. பெண்கள் எல்லாம் பெருமைப்படணும் உண்மையாலுமே அம்மாவை நினைச்சு. அவங்க கிட்ட இருக்கிற தன்னம்பிக்கையும் தைரியத்தை பார்த்தா நான் உண்மையாலுமே நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இப்படி வெளியில வரணும், இப்படி பேசணும் அப்படின்ற இந்த மாதிரி நிறைய பெண்கள். எனக்கு உண்மையா நீங்க நம்ப மாட்டீங்க, நேத்து எனக்கு செய்தி அம்மா வந்த பின்னாடி எத்தனை பெண்கள் ஆதரவு எனக்கு தெரியுறா தெரிவிக்கிறாங்க தெரியுமா? பெண்கள் ஆதரவு நிறைய இருக்கு அம்மாவுக்கு. ஏன்னா அவங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை ஒடுக்கக்கூடிய சக்தி அவங்கன்னு நான் சொல்லுவேன். அவங்களுக்கு முழு தகுதியும் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முழு தகுதியும் முதன் முறையா அவங்களுக்கு தான் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அடுத்ததுதான் மற்றவங்க எல்லாம்.